நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
கொருக்குப்பேட்டைக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த பகுதியை பல நாட்கள் முன்பு எனக்கு தெரியும். இவருக்கும் அப்படித்தான். இங்கே அதிகாரியாக இருந்தவர் மௌரியா அவர்கள் இன்று உங்கள் வேட்பாளர்.
இந்த பகுதியிலே எனக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் குடிநீர் இல்லாமல் அவதிப்படுகிறீர்கள். அப்படி வருகின்ற குடிநீரிலே கழிவு நீர் கலந்து வரும், இல்லை என்றால் ஆயில் கலந்து வரும். கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் உதவ உதவி ஆணையாளராக இருந்த காலத்திலிருந்து இப்பொழுது வந்து பார்க்கின்ற பொழுதும் அந்த நிலையே நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் பல அரசியல் கட்சிகள் இங்கே ஆண்டு கொண்டிருந்திருக்கிறார்கள்.
ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன், காலத்தின் கட்டாயம். இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு. மூழ்கி கொண்டிருக்கும் தமிழகத்தை தூக்கி நிறுத்த நீஞ்சவை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு இது, அரிய வாய்ப்பு. நல்ல கட்சிக்கு ஓட்டு போடணும்னு மாத்திரம் மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த நூறு மீட்டரை கடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டார்ச் லைட் தெரியும். அந்த வெளிச்சம் உங்கள் கண்ணில் படும். நாளை அந்த வெளிச்சம் தமிழகம் முழுவதும் பரவும். கண்டிப்பா அந்த ஒளி விளக்கு உங்கள் ஒளி விளக்கு. நீங்க முந்தியெல்லாம் எம்ஜிஆர் ஒரு எலெக்ஷனுக்கு போனார்னா அப்படியே எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரம் நெருப்பு பறக்கும். இப்ப செருப்பு பறக்குது. உங்கள் ஆட்சி, உங்கள் அரசியல் கண்டிப்பாக அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது Makkal Needhi Maiam. இதற்கான வலுவை நீங்கள் சேர்த்தால் உங்கள் ஓட்டுகளின் மூலம் நாளை நமதே.